marumai நாளோட 10 அடையாளங்களை பத்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒரு பெரிய புகை மூட்டம், இது உலகத்தை சூழ்ந்துக்கும். அது பூமியை முழுசா மூடுற அளவுக்கு ரொம்ப பெரிய புகை மூட்டமா இருக்கும். ரெண்டாவதா தஜ்ஜால் மிகப்பெரிய சோதனையா வருவான். அவன் வரும் நேரம் செல்வம் பெருகும். அவன் அதிகாரம் மற்றும் சக்திகளை கொண்டிருப்பான். மக்களை வழிகேட்டிற்கு அழைப்பான். மூணாவதாக ஒரு வினோதமான உயிரினம் தாபத்துல் அர்த் மனிதர்களோட பேசக்கூடிய திறன் கொண்டிருக்கும். நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் யாருன்னு அடையாளம் காட்டும். இது பூமியிலிருந்து வெளிப்படும் போது உலகம் ஃபுல்லா பரபரப்பு ஏற்படும். நாலாவது சூரியன் மேற்கிலிருந்து உதிக்கிறது. இது பூமியோட சுழற்சியே மாறுற அளவுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும். இது மனிதர்களுக்கு ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையா இருக்கும். அஞ்சாவது நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வருகை. அவங்க டமஸ்கஸ்ல இறங்குவாங்க. அவங்க டமஸ்கஸ்ல இறங்கி தஜ்ஜால அழிச்சு உலகத்துல நீதியையும் சமாதானத்தையும் நிலைநாட்டுவாங்க. இந்த நிகழ்வு ஒரு புதிய உலகத்தோட தொடக்கமா இருக்கும். ஆறாவதா சுவருக்கு பின்னால அடைக்கப்பட்ட யாஜூஜ் மாஜூஜ் வெளியாவாங்க. அவங்க வெளியாகும் போது அதிகமான எண்ணிக்கையில வெளிப்பட்டு உலகம் ஃபுல்லா குழப்பத்தை ஏற்படுத்துவாங்க. ஏழாவதா கிழக்குல ஒரு பூகம்பம் ஏற்படும். அதே போல எட்டாவதா மேற்குல ஒரு பூகம்பம் ஏற்படும். ஒன்பதாவதா அரபு தீபகற்பத்துல ஒரு பூகம்பம் ஏற்படும். பத்தாவதா யமன் நாட்டில இருந்து ஒரு நெருப்பு மக்களை துரத்திக்கிட்டே வந்து ஒன்று சேர்க்கும். ஆதாரப்பூர்வமான செய்திகளை தெரிஞ்சுக்க Arul Marai Quran சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.